அண்ணாமலை Vs செல்வப்பெருந்தகை உச்சக்கட்ட மோதல். இதனால் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் பிளவு ஏற்படுமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இப்போ ஒரு 4 நாளாக அண்ணாமலைக்கும் செல்வ பெருந்தகைக்கும் பெரிய அளவில் பிரச்சனை இருக்குது. காரணம், செல்வ பெருந்தகை நாங்கள் காந்திய வழியில் வந்தவர், அண்ணாமலை பற்றி வேறு மாதிரிலாம் பேசினார். அண்ணாமலை இப்போ செல்வ பெருந்தகையை பற்றி வரிசையாக லிஸ்ட்டு சொல்லியிருக்காரு. செல்வ பெருந்தகை முதல்ல இதில் இருந்தார், புரட்சி பாரதம். அதுக்கடுத்து திருமாவளவன் கூட இருந்தார். அப்புறம் எங்கெங்கேயோ சுற்றிட்டு கடைசியில் எங்கே வந்தார்? காங்கிரஸ், 5வது கட்சின்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் அவருடைய குற்ற பின்னணிலாம் பற்றி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இப்போ உச்சகட்டமாக செல்வ பெருந்தகைக்கும் அண்ணாமலைக்கும் மோதல் நடக்குது. இது உண்மையாலுமே பாராட்ட வேண்டிய விஷயம்னா, ரெண்டுமே தேசிய கட்சிங்க, ரெண்டுமே எதிர் எதிர் கட்சிங்க. இப்போ பிஜேபிக்கு எதிராக, மோடிக்கு எதிராக எப்படி பண்ணுறாரு ராகுல்? பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம், போராட்டம், பிரச்சனைன்னு பண்ணுறாரு மத்தியில். அந்த மாதிரி இப்போ என்ன பண்ணுறாரு? காங்கிரஸ்க்கு எதிராக அண்ணாமலை பண்ணுறாரு. ஒரு பக்கம் திமுகவுக்கு எதிராக பண்ணுறாரு, ஒரு பக்கம் அதிமுகவுக்கு எதிராக பண்ணுறாரு, இப்போ காங்கிரஸ்க்கு எதிராக பண்ணுறாரு. ஆனால் திமுக அதிமுக எதிராக பண்ணுறது வேறு, காங்கிரஸ்க்கு எதிராக பண்ணுறது வேறு. ஏன்னா இந்த மாதிரி நடந்தால் செல்வ பெருந்தகைக்கு நல்ல பப்ளிசிட்டி கிடைக்கும். காங்கிரஸுடைய பேச்சு தான் காங்கிரஸ் பிஜேபி காங்கிரஸ் பிஜேபின்னு பேச்சு அடிபடும். இந்த மாதிரி பேச்சு அடிபடுவதை திமுக விரும்புமா? காங்கிரஸ் கட்சிக்கு பப்ளிசிட்டி கிடைப்பதை எந்த காரணத்திலும் திமுக விரும்பாது என்பதை நான் அடித்து சொல்கிறேன். பிஜேபிக்கு பப்ளிசிட்டி வரக்கூடாதுன்னு தானே அதிமுக பிஜேபி கூட கூட்டணி வரக்கூடாதுன்னு முடிச்சுது. பிஜேபி டெவலப் ஆகக்கூடாதுன்றது தானே அதிமுக இருந்தது. அந்த மாதிரி இருக்கும்போது திமுக மாத்திரம் என்ன பண்ணும்? 1967 வரைக்கும் இந்தியா தமிழகத்தில் ஆண்ட கட்சிங்க காங்கிரஸ். அப்போ ரெட்டக்கால சின்னம், அதுக்கடுத்து தான் கை வந்தது இந்திரா காந்தி உடைச்ச பிறகு 1971 தேர்தலில் தான். அந்த காங்கிரஸ் கட்சி ஆண்ட கட்சியாக இருந்து பிறகு கிட்டத்தட்ட பாதி மாதிரி இருந்தது. எம்பின்னா 2/3 காங்கிரஸ், எம்எல்ஏன்னா 1/3 காங்கிரஸ்ன்னு கொடுத்துருந்தாங்க. 27 எம்எல்ஏ எம்பி, 66 எம்எல்ஏலாம் அந்த மாதிரிலாம் இருந்தது காங்கிரஸ். அப்படி இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு 10 எம்பி 25 எம்எல்ஏன்னு சுருங்கி போச்சு. அதனால் திமுகவும் சரி அதிமுகவும் சரி தேசிய கட்சிகள் வளர்வதை விரும்பாது. காங்கிரஸை அழித்ததை கூட இருந்து அழித்ததே இவர்கள் தான். அந்த மாதிரி சூழலில் இப்போ செல்வ பெருந்தகை தொடர்ச்சி அண்ணாமலைக்கு எதிராக இப்படிலாம் பேசியிருந்தாங்க என்ன பண்ணுவாங்க? காங்கிரஸ் மீது கோபம் வரும் திராவிட கட்சிகளுக்கு. இது பிறகு 2026 காங்கிரஸ் திமுக இடையே பிளவு கூட ஏற்படலாம். எந்த சூழலிலும் காங்கிரஸ் செல்வாக்கு பெறுவதை ஸ்டாலின் விரும்ப மாட்டார். இதுதான் திராவிட அரசியல். 50 வருடமாக இதுதான் நடக்குது. திமுக அதிமுக ரெண்டுமே, எம்ஜிஆர் காலத்தையும் சரி, கருணாநிதி ஜெயலலிதா எல்லார் காலத்தையும் சரி, ஸ்டாலினும் அதே வழியில தான் இருப்பார்.
இதனால் பெரிய சிக்கல், தமிழகத்தில் அரசியல் மாற்றம் ஏற்படலாம். அப்படி இல்லாட்டி காங்கிரஸ்காரங்களும் கேட்பாங்க, வேறு மாதிரி வரும். என்னான்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி 2.5% அதிமுக கூட ஓட்டு வாங்கியது இன்று 11%. ஆனால் 9 எம்பி ஜெயிச்சிருந்த காங்கிரஸ் 10% தான் வாக்கு. இது எல்லா விதத்திலும் காங்கிரஸுக்கு தலைவலி தான். நன்றி, வணக்கம்.